இன்றைய உணவு. நேர்மையாளர் தவறிழைக்கும் போது அவர்களுடைய நற்செயல்கள் அவர்களை விடுவிக்கா. தீயோரோ தம் தீமையினின்று மனம் மாறிவிட்டால் தம் தீமையை முன்னிட்டு வீழ்ச்சியடையார். எசேக்கியேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பத்தி மூன்று அருள்வாக்கு பனிரெண்டு. அன்பிற்குரியவர்களே, நாடாளும் மன்னர் தனது கஜானாவில் பாதுகாப்புடன் வைத்துள்ள அரிய வகையான வைரக்கற்களை எடுத்து பிரித்து பத்து நபர்களிடம் ஒப்படைக்க இருக்கின்றேன். பத்தில் ஒன்பது பேர் அமைச்சராகவும் ஒருவர் மட்டும் பொதுமக்களுள் ஒருவராகவும் இருக்க வேண்டும் என்றார். அமைச்சர்கள் ஒன்பது பேர் ரொம்ப நல்லவங்கப்பா என அனைவராலும் போற்றப்படுபவராக தேர்வு செய்யப்பட்டனர். பொதுமக்களுள் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டவரோ சுத்த சோம்பேறி. அவன் சொத்து பத்தையே அவன் பாதுகாப்பதில்லை, வைரங்களை எப்படி பாதுகாப்பாக வைத்திருக்கப் போகிறான் என்றனர். வைரங்களை சிறு சிறு குப்பிகளில் போட்டு கொடுத்து புதைத்தும் வைக்கலாம், இல்லை வீட்டிலேயே மறைத்தும் வைத்து பாதுகாக்கலாம் என்றும் சொல்லி அனுப்பியவராய் அவரும் விடை பெற்றார். மன்னர் திரும்பி வந்த பொழுது பொதுமக்கள் சூழ்ந்து நின்றிட வைரக்கற்கள் அடங்கிய குப்பிகளுடன் பத்து பேரும் நடுவில் நிறுத்தப்பட்டனர். எவ்வாறு இதை பத்திரமாக பாதுகாத்தீர்கள் என மன்னர் கேட்டார். அமைச்சர்களின் பதிலோ, மன்னரே, வீட்டில் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்ததால் அந்த குப்பிகளை மறைத்து வைத்த இடத்திலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து இரவு படுக்கைக்கு செல்லும் முன் குப்பியை எடுத்து எண்ணியும் பார்த்து விடுவதாக பெருமையுடன் கூறினர். பொதுமக்களுள் ஒருவரான மனிதனோ வயக்காட்டின் ஓரத்தில் புற்கள் மிகுந்திருந்த பகுதியில் ஓரிடத்தில் குப்பியை புதைத்து வைத்துவிட்டு அதற்கு மேல் ஒரு கம்பை ஊன்றி நீண்ட கயிற்றில் மாடு ஒன்றை கட்டி போட்டுவிட்டு பகல் முழுவதும் வயக்காட்டில் வேலை செய்துவிட்டு மாலை பொழுதில் மாட்டையும் அவிழ்த்து வந்து விடுவேன். தினமும் காலையில் மாட்டுடன் சென்று ஊன்றப்பட்ட கம்பும் அதனை சுற்றி முளைத்துள்ள புற்களும் குப்பி பாதுகாப்புடன் இருப்பதை உறுதிப்படுத்தின என்று கூறிட மன்னரும் வியந்து போனவராய் தன் ஆட்சி பொறுப்பை அவனிடம் ஒப்படைத்தார். நான் அவர் அருகில் அவருடைய சிற்பியாயிருந்தேன். நாள்தோறும் அவருக்கு மகிழ்ச்சியூட்டினேன். எப்போதும் ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து செயலாற்றினேன். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் எட்டு அருள்வாக்கு முப்பது. இன்றைய நாள் இறையருளால் தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் கொண்டவர்களாய் நம் செயல்பாடுகள் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.